நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே புல்லட் ராஜா என்ற ஒற்றை காட்டு யானை தோட்ட தொழிலாளிகளின் குடியிருப்புகளை சேதப்படுத்தியதை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பந்தலூர் சேரங்கோடு பகுதியில் நள்ளிரவில் எட்டுக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்களின் குடியிருப்புகளை புல்லட் ராஜா என்ற ஒற்றை ஆண் யானை மீண்டும் சேதப்படுத்தியுள்ளது. இதனால் அதிருப்தி அடைந்த தோட்ட தொழிலாளர் காட்டு யானையை உடனடியாக பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனத்துறையை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். காட்டு யானையின் நடமாட்டத்தால் பள்ளிக்கு செல்ல அச்சமடைந்த மாணவ மாணவிகளும் யானையை உடனடியாக பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ஆர்டர் கொடு, ஆர்டர் கொடு, ஆர்டர் கொடு, ஆர்டர் கொடு. யானையை பிடிப்பதற்கு ஆர்டர் கொடு, ஆர்டர் கொடு, ஆர்டர் கொடு, ஆர்டர் கொடு, ஆர்டர் கொடு. யானையை பிடிப்பதற்கு ஆர்டர் கொடு. வீட்டை உடைக்கும் யானையை, வீட்டை உடைக்கும் யானையை வேகமாக பிடித்து விடு.